பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் உரோமியருக்கு எழுதிய திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் ஐந்து, இறை வார்த்தைகள் எட்டு முதல் ஒன்பது வரை. ஆனால் நாம் பாவிகளாய் இருந்தபோதே கிறிஸ்து நமக்காக தன் உயிரை கொடுத்தார். இவ்வாறு கடவுள் நம் மீது கொண்டுள்ள தம் அன்பை எடுத்து காட்டியுள்ளார். ஆகையால் இப்போது நாம் கிறிஸ்துவின் இரத்தத்தினால் கடவுளுக்கு ஏற்புடையவர்களாகி அவர் வழியாய் தண்டனையில் இருந்து தப்பி மீட்பு பெறுவோம் என மிக உறுதியாய் நம்பலாம் அன்றோ. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புனிதமிக்க அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு நாளையும் எங்களுக்கு புனிதமாய் மாற்றி தருகிறவரே உம்மை ஆராதிக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் நாங்கள் உண்பதற்கு உணவையும் குடிப்பதற்கு தண்ணீரையும் கொடுத்து உமது அன்பு மகனாக மகளாக மாற்றி எங்களுடைய தாய் தகப்பனை கண்ணார கண்டு பிள்ளைகளை ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே நாங்கள் பார்த்து மகிழ்ச்சி கொள்ள நீர் கொடுத்திருக்கக்கூடிய இந்த பாதுகாப்புக்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு நாளும் தகப்பனே எங்களுடைய துன்பங்களை தாங்கிக் கொள்ள பெரும் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் மன உறுதியையும் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. இறை பற்று இன்றி வாழ்ந்த நாளிலே எங்களுக்குள் விசுவாசத்தையும் ஆழ்ந்த சிந்தனையும் கொடுத்து அமைதியோடு வாழ வேண்டும் என்பதற்காக நீர் எங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வந்து நீர் இந்த உலகத்தில் விட்டு சென்ற அந்த அமைதியை எங்களுக்கு தந்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அநேக முறை நாங்கள் உம்மை விட்டு வழிவிலகி சென்றிருக்கின்றோம். எவ்வளவோ ஆசீர்வாதங்களை அனுதினமும் பெற்றும் கூட நாங்கள் உமது திட்டத்தை நிறைவேற்றாமல் இருந்து கொண்டு இருக்கின்றோம். இந்த நாளிலே உமது திட்டங்களை நிறைவேற்ற நீர் எங்களோடு கூட இருந்து செயலாற்றுவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் இதுவரை எங்களுடைய சொந்த புத்தியினால் நடந்த நாட்கள் போதும் தகப்பனே, துணிகரமாய் நடந்த நாட்கள் போதும், தான் என்கின்ற அகந்தையோடு நடந்த நாட்கள் போதும், நான் தான் பெரியவன், என்னால் மட்டுமே எல்லாம் செய்ய முடியும் என்கின்ற எண்ணத்தோடு இருந்த நாட்களும் போதும் தகப்பனே. இதோ மனம் திருந்தி மனம் திரும்பி உம்மை நோக்கி வந்திருக்கிறோம் சுவாமி.
ஏனென்றால் நீர் நாங்கள் பாவிகளாய் இருந்த போதே எங்களுக்காக உயிரை கொடுத்து எங்களை மீட்டு ரட்சித்திருக்கின்றீர். உமது ஈடு இணையற்ற அன்பை எங்கள் மீது பொழிந்திருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது பரிசுத்த இரத்தத்தினால் தந்தை கடவுளுக்கு ஏற்புடைய பிள்ளைகளாய் எங்களை மாற்றி தண்டனை தீர்ப்பில் இருந்து எங்களை தப்புவித்து இந்த நாளிலே மன உறுதியோடு வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திருக்கின்றீர். இருந்த பொழுதிலும் நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்யாதபடி மனம் போன வாழ்க்கையில் வாழ்ந்து உம்முடைய திட்டங்களை நிறைவேற்றாதபடி ஒவ்வொரு நாளும் தகப்பனே உம்மை பிரிந்து நாங்கள் தவிக்கின்றோம். உமக்கும் எங்களுக்கும் இடையே ஒரு பிளவு இருப்பதை உணர்கின்றோம். என் ஆண்டவர் கொடுத்த அருள் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்ட பொழுதும் கூட, என் ஆண்டவர் கொடுத்த பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்ட பிறகும் கூட, என் ஆண்டவர் எங்களுக்காக கொடுத்த அருள் கொடையான விடுதலையை பெற்றுக்கொண்ட பிறகும் கூட வலுவற்ற சூழ்நிலையினால் பாவத்தில் விழுந்து சாத்தானோடு கைகோர்த்து நடந்த நாட்கள் போதும் தகப்பனே. ஆண்டவரே, குடிவெறி கடமையாய் இருக்கக்கூடியவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இளமை பருவத்திலே பாவத்தில் விழுந்து தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படியாதபடி சொல் பேச்சு கேட்காதபடி நடக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறேன் சுவாமி. குற்றம் செய்ய வாய்ப்புகளை தேடிக்கொண்டு இருக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். ஒவ்வொரு நாளும் தகப்பனை பாவம் செய்து சாவின் வழியாக கடந்து சென்று கொண்டு இருக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். எவ்வளவோ முறை நீர் இரு கரங்களை விரித்து அவர்களை அழைத்த பிறகும் கூட மீண்டும் மீண்டும் பாவத்தில் விழுந்து என் ஆண்டவர் கொடுத்த வல்லமையும் கிருபையும் இழந்து போய் தவித்துக் கொண்டு இருக்கிறார்களே தகப்பனே. இந்த நாளிலே இறந்தவர்களை வாழ்விப்பவரும் இல்லாதத்தை இல்லாதவற்றை உருவாக்கி கொடுப்பவருமாகிய என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மீது நம்பிக்கை வைத்து வந்திருக்கின்றோம். உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று ஜெபிக்கின்றோம். உமது பரிசுத்த இரத்தம் எங்களை தூய்மைப்படுத்துவதாக. உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை தூய்மைப்படுத்தி எங்களை பலப்படுத்தி உமது திட்டத்தை நிறைவேற்றக்கூடிய மகனாக மகளாக மாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. உம்மோடு ஒப்புரவாகி நடக்கவும் என் ஆண்டவருடைய வல்லமையினால் நாங்கள் ஒவ்வொரு நாளும் நடக்கக்கூடிய மகனாக மகளாக மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, ஆதாமும் ஏவாளும் தவறு செய்த பொழுது அவர்களை தேடி வந்து ஆதாம் நீ எங்கே இருக்கிறாய் என்று சொல்லி கூவி அழைத்து அவர்களுடைய பாவங்களுக்காக அவர்களை தண்டித்து கண்டித்து விடாதபடி அவர்கள் மீது இரக்கம் கொண்டு அந்த நாள் முதல் மனித குலத்தை மீட்டு ரட்சிக்க நீர் உறுதுணையாய் இருந்ததை போல இந்த நாளிலும் உமது மகனுடைய பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை தூய்மைப்படுத்தி எங்களுடைய குற்றத்திற்கு ஏற்ப தண்டனை தீர்ப்பு தந்துவிடாதபடி எங்களோடு வழி நடக்கிறீரே சுவாமி. தகப்பனே, நாங்கள் செய்த ஒவ்வொரு செயல்களையும் பாவங்களையும் கல்வாரி சிலுவையில் ஒப்பு கொடுத்து செபிக்கின்றோம். நாங்கள் நடக்கக்கூடிய வழிகளிலே எவ்வளவோ தடைகளும் பிரச்சனைகளும் கண்ணீரும் இருந்த பொழுதும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் அந்த இடத்திலே விட்டு விலகி செல்லாதபடி வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நாளிலும் கூட உமது கிருபையுள்ள கரம் எங்களை தொடுவதாக, உமது அருள் ஆசீர்னால் எங்களை தாங்கிக் கொள்வீராக. உமது ஆணி தழும்புள்ள கரத்திலே எங்களுடைய பெயரை பொறித்து வைத்திருக்கிறவரே, எங்களோடு கூட இருந்து எங்களை ஆசீர்வதியும் சுவாமி. ஏனென்றால் நாங்கள் வாசிக்கின்றோமே, ஒன்று கொரிந்தியர் ஒன்றாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது இறை வார்த்தையிலே, பெருமை பாராட்ட விரும்புகிறவர் ஆண்டவரை குறித்தே பெருமை பாராட்டட்டும் என்று. ஆம் தகப்பனே, எல்லா சூழ்நிலைகளிலும் உமது வார்த்தைகளை குறித்து நாங்கள் பெருமை பாராட்டவும், என் ஆண்டவர் கொடுத்த விடுதலையை குறித்து பெருமை பாராட்டக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு நாளும் அழைக்கப்பட்ட நிலைமையை எண்ணி நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் நாங்கள் மாற நீர் எங்களுக்கு துணை புரிவீராக, எங்களோடு கூட இருப்பீராக. எங்களை பலப்படுத்தும் சுவாமி, உமது வல்லமிக்க கரத்தினால் எங்களை தாங்கிக் கொள்ளும் அப்பா. அதிகாலையிலே எழுந்து என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கின்றேன் ஆண்டவரே. அவர்கள் உம்மை தேடி வந்து உமது திருமுகத்தை தரிசித்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, இந்த நாளிலே அவர்களுடைய கூக்குரலை கேட்பீராக, ஜெப விண்ணப்பத்தை கேட்பீராக. உம்மை தேடி வந்திருக்கிறார்களே, என் ஆண்டவரை தரிசிப்பேன், என் ஆண்டவரிடம் கேட்பேன், முகமுகமாய் பேசுவேன், என் ஆண்டவர் எனக்காக பாடுபட்டார், எனக்காக அடித்து நொறுக்கப்பட்டார், என் ஆண்டவர் என்னை தேடி வந்திருக்கின்றார், எனவே நட்புறவில் நான் பங்கு கொள்வேன் என்கின்ற எண்ணத்தோடு வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த நேரத்திலே தொடுவீராக. பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுப்பீராக, பெருமையில் இருந்து விடுதலை கொடுப்பீராக. சிலுவையை பற்றி தியானிக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட மருத்துவ சிகிச்சையில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், மருத்துவமனையில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு நாளும் தகப்பனே சோதனைக்கு உள்ளாகி தவறி விழுந்து மீண்டும் மீண்டுமாய் பாவம் செய்து தன்னுடைய தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படியாதபடி விபத்தினால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றுக்கொண்டு இருக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். உடல் உறுப்புகளை இழந்து தவிக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மனநிலை பாதிக்க பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றுக்கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். முதியோர் இல்லத்தில் இருக்கக்கூடிய தாய் தகப்பனை ஒப்புக் கொடுக்கின்றேன். நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு. ஐயோ, ஒரு முறை என் மகன் என்னுடைய மகள் என்னை வந்து பார்க்க மாட்டார்களாம் என்கின்ற எண்ணத்தோடு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, அவர்களை உமக்கு ஏற்புடையவர்களாக்கி தூயவர்களாக்கி மீட்டிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவுவீராக.
உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை தூய்மைப்படுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கும் அது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, இந்த அருமையான நாளிலே நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தை நிறைவாக பெற்றுத்தர வேண்டுமாயும் ஒவ்வொரு நாளும் உமது மகனுடைய வார்த்தைகளை தியானித்து பத்து கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்கக்கூடிய பலத்தை பெற்றுத்தாருங்கள் அம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.